பண்டு விண்ணோர் குளம் வாழப் புரந்து பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடும் மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. முருகா முருகா முருகா. முருகப்பெருமானுடைய திருவுருளை போற்றி வணங்குகிற ஒரு நல்வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிற மக்கள் தொலைக்காட்சிக்கு என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லி, புத்தம்புது காலை என்கிற நிகழ்ச்சியில் கந்தன் கவசம் என்கிற பகுதியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பேராசை என்பது எவ்வளவு கொடிய ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பேராசையில் கலங்குவது நியாயமா முருகா என்கிற தலைப்பிலே அருணகிரிநாத பெருமான் கந்தர் அனுபூதியிலே ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அந்த பாடல் இது. பேராசை எனும் பிடியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ, வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோகத் துரந்தரணே. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல் இந்த பாடல். அதாவது ஒரு மனிதனுடைய ஆசை என்பது ஒரு கட்டத்தில் முடியணும். பக்தியினுடைய நோக்கமே வீடு பேர் தான். வீடு பேருனா என்ன? இந்த வாழ்க்கையில் வாழ்ந்த வாழ்க்கை போதும், இதிலே நாம் அனுபவித்த துன்பங்கள் போதும், அடுத்த பிறவி என்று நமக்கு ஒன்றும் வேண்டாம் என்று நினைப்பது முக்தி நிலை. அதற்கு வீடு பேறு என்பது பெயர். அதை அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். எனக்கு அடுத்த பிறவி என்று ஒன்று வேண்டாம், எனக்கு இந்த பிறவி மட்டுமே போதும், எனக்கு முக்தியை கொடு முருகா என்று முருகப்பெருமானிடத்திலே கேட்கிறார். நான் இப்படி போன பிறவியில் ஆசைப்பட்டு திரும்ப அடுத்த பிறவி எடுக்கிறேன், அடுத்த பிறவிக்கு இந்த பிறவியில் ஆசைப்பட்டு அடுத்த பிறவி எடுக்கிறேன், இப்படி ஒவ்வொரு பிறவியாக பிறந்து பிறந்து பிறகு இறந்து இறந்து இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறேனே, இது எனக்கு வேண்டாம், எனக்கு முக்தியை கொடு முருகான்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு உதாரணத்தையும் சொல்றார். நீ நினைச்சா எனக்கு முக்தியை கொடுக்க முடியும். எப்படின்னா, சூரபத்மன் என்கிற ஒரு அரக்கன் இருந்தான். அவன் என்னை விட பேராசையுடையவன். ஆனால் நீ அவன் மேலே கருணைப்பட்டு அவனை எப்படி தெரியுமா மாத்தின, ஒரு பக்கம் சேவற்கொடியாகவும் ஒரு பக்கம் மயிலாகவும் மாற்றி அவனை ஆட்கொண்டே முருகா. ஒரு கெட்டவனாக இருக்கிற சூரபத்மனுக்கே அவனுடைய பழைய கோபத்தையும் பழைய ஆசையும் தடுத்து உன்னுடைய வேலால் அவனுக்கு அருள் புரிஞ்சு அவனுக்கு அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி உன்னோடையே வச்சுக்கிட்டே முருகா, என்னையும் அதை போல உன்னுடைய கருணையினாலே அடுத்த பிறவி என்று ஒன்றும் இல்லாமல் ஆக்கி எனக்கு முக்தியை கொடு முருகா என்று கேட்பதைத்தான் இந்த பாடல் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி நான் உழலுவது உனக்கு நியாயமா முருகா? ஓரா வினையேன் உழலத் தகுமோ, உன்னுடைய பக்தன் தானே நான், என்னை இப்படி அலைய விடலாமா, எனக்கு முக்தின்னு ஒன்று கொடுக்கக்கூடாதா முருகா அப்படின்னு கேட்கிறார். வீரா முதுசூர் படவேல் எரியும், இந்த சூரபத்மன் இந்த வேலை எரியறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்? சூரா சுரலோக துரந்தரணி, அவளு எவ்வளோ பெரிய கொடியக்காரனாக இருந்தான். அந்த வேல் போட்டு அவங்கள கொல்றதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தான், அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருந்தான், அவன் எவ்வளோ பெரிய பாவங்கள் எல்லாம் பண்ணான், தேவர்கள் எல்லாம் அடக்கி வச்சிருந்தானே, அப்படிப்பட்ட தப்பு பண்ணவனையே உன்னுடைய வேலை எறிந்து அவனுக்கு முக்தி கொடுத்து அடுத்த பிறவி இல்லை அப்படின்னு அவன் ஆக்கினிய முருகா, உன்னுடைய பக்தன் தானே நான், எனக்கு நீ அருள் செய்யக்கூடாதா என்று கேட்பதாக இந்த பாடல் இருக்கிறது. இதை வந்து இந்த தலைமுறைக்கு இந்த பாடல்கள்லாம் புரியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா அவன் இந்த பிறவிகள் அப்படிங்கிறதுலேயே நம்பிக்கை இல்லாதவன். அவங்ககிட்ட போயிட்டு போன பிறவியில் நீ பண்ண புண்ணியம் பாவம் தான் இந்த பிறவிக்கு வந்திருக்கு அப்படின்னா அவன் அதையும் கேட்க மாட்டான். அடுத்த பிறவி நீ ஒன்று எடுக்கக்கூடாதுன்னா இந்த பிறவியில் நல்லது பண்ணுறான்னாலும் அவன் கேட்க மாட்டான். அப்படி வந்து இந்த இப்போ இருக்கிற தலைமுறைக்கு இவை என்ன ஏது என்பதெல்லாம் புரியாமலேயே இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக, இந்த மாதிரியான சிந்தனைகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் தொலைக்காட்சி இந்த முன்னெடுப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. ஆக அந்த அடிப்படையில் இன்றைக்கு பேராசை என்பது இல்லாமல் இருக்கிறதுக்கு அருள் செய்ய வேண்டும் முருகப்பெருமானே, எனக்கு வாழ்க்கை போதும், எனக்கு முக்தியை கொடு என்று கேட்கிற ஒரு பாடலை இன்றைக்கு நாம் சிந்தித்திருக்கிறோம். பேராசை எனும் பிணியில் பிடிபட்டு ஓரா வினையேன் உடலத்தகுமோ, வீரா முது சூர்படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரணே என்று சொல்லுகிற இந்த சிந்தனையை நாம் போற்றி வணங்குவோம். ஆரடந்தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, செவ்வேலேறிய மங்கை வாழ்க, கொற்குடம் வாழ்க, ஆனைதன் நனங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் மொழி மெய்களினாலே நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.